விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டத்தை சேர்ந்த எதிர்கோட்டை கிராமம் தான் இது. இந்த ஊரில் நிறைய வரலாற்று தடயங்கள் இருக்குங்க. அதில் ரெண்டு முக்கியமான பதிவுகளை பார்க்க தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். என்னையா பழமையான வரலாற்று தடயம்னு சொல்லிட்டு ஒரு புது கோயிலை காட்டிட்டு இருக்கேன்னு தானே நினைக்கிறீங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி கோயிலோட வடிவம் மாறிடுச்சு. ஆனால் நம்மளோட பாண்டிய மன்னர்கள் என்னதான் கோயில் வடிவம் மாறினாலும் இன்னும் நிறைய வருடங்கள் கடந்தாலும் எளிதில் அழிக்க முடியாத ஒரு வரலாற்று பதிவை இந்த இடத்துல ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க. எதிர்கோட்டையில் இருக்கிற இந்த சிவன் கோயிலில் சிவலிங்கத்துக்கு சதுர வடிவ ஆவுடை அப்படின்னு அர்ச்சகர் சொன்னார். அதோட கோயில் புதுப்பிக்கப்படும் போது சிவலிங்கம் மாற்றப்படலை அப்படின்னும் காலங்காலமாக இங்கே வச்சு பூஜிக்கப்பட்டு வர லிங்கம் தான் அப்படின்னும் சொன்னார். கோயில் புதுப்பிக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்த கட்டுமானமும் உபதெய்வங்களோட சிற்பங்களும் பல நூற்றாண்டுகள் பழமையானது அப்படிங்கிற தொல்லியல் துறையினரோட பதிவும் இருக்கு. அதோ கிணறு மாதிரி தெரியுதா? அது ஒரு நீர்ச்சுனைங்க. இதை வச்சுதான் ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்த கோயில்ல இருந்த இறைவனுக்கு சுனைக்குடிப்படாரர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இயற்கையாக அமைஞ்ச இந்த நீர்ச்சுனையில ரெண்டு கல்வெட்டு இருக்குங்க. ரெண்டுமே பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டுகள். ஏற்கனவே தொல்லியல் துறையால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல முதல் கல்வெட்டு ஸ்ரீ கோச்சடைய மாறர்க்கு யாண்டு இரண்டு இதனெதிர் பதினாலு வெண்பைக்குடி நாட்டு கூத்தன்குடிப்பார் சுனைக்குடிப்படாரர்க்கு கூலிச்சேவகன் மாரம்பட்டன் இவ்வூர் படுகாலப்பட்டு இன்றிவிட இந்நாட்டு அத்தானிக்கரை. இதுக்கப்புறம் தெளிவாக படிக்க முடியல. கடைசியில மக்களும் உட்பட்ட எற்றி களஞ்சு அப்படின்னு முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் முற்றுப்பெறாத இந்த கல்வெட்டுல நிறைய முக்கியமான செய்திகள் இருக்கு. மன்னரோட பேரு சடையன்மாறன். இவர் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனோட தந்தையா இருக்கலாம்னு நினைக்கிறேன். கல்வெட்டு காலம் சடையன்மாறனோட பதினாறாவது ஆட்சி ஆண்டு. கல்வெட்டுல பாண்டிய நாட்டோட இந்த பகுதியோட பேரு வெண்பைக்குடி நாட்டு கூத்தங்குடி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு. கூத்தங்குடியோட உட்பிரிவு சுனைக்குடி. இறைவனோட பேரு சுனைக்குடி படாரர். இந்த கல்வெட்டு சொல்ல வர்ற செய்தி, இறந்து போன மாறன் பட்டன் நினைவா சுனைக்குடி படாரருக்கு பொன் தானம் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருக்கிற ரெண்டாவது கல்வெட்டு சோழன் தலை கொண்ட வீரபாண்டியரோடது. இதுல ஸ்ரீ சோழன் தலை கொண்ட வீரபாண்டியருக்கு யாண்டு பதினஞ்சு இதனெதிர் நான்கு இவ்வாண்டு வெண்பைக்குடி நாட்டு கூத்தன்குடி சுனைக்குடிப்படாரருக்கு திருநொந்தா விளக்கொன்றுக்கு இவ்வூர் அறுவை வாணியக்குடி ஆச்சன் அட்டின ஆடு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு வருது. வீரபாண்டியரோட பத்தொன்பதாவது ஆட்சியாண்டுல சுனைக்குடிப்படாரருக்கு நந்தா விளக்கரிக்க ஐம்பத்தஞ்சு ஆடுகள் தானமா கொடுத்த முழுமையான செய்தியை பதிவு செஞ்சிருக்கு.
இரண்டு கல்வெட்டுகள்லையும் ஊர் பேரு, கோயிலோட பேரு, சுனைக்குடி படாரருங்கிற இறைவனோட பேரு மூணுமே மாறல. ரெண்டுமே பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள். ரெண்டுமே வழக்கமான தான கல்வெட்டுகள் தான். ஆனா ரெண்டாவது கல்வெட்டுல அறுவை வாணிபச்சேரி அப்படின்னு ஒரு விஷயம் வருது. அந்த அறுவை வாணிபச்சேரிக்காரங்க தான் ஐம்பத்தஞ்சு ஆடுகளை தானமா கொடுத்திருக்காங்க. அறுவை வணிகம் அப்படின்னா துணி வணிகம்னு பதிவு செஞ்சிருக்காங்க விருதுநகர் மாவட்ட வரலாறுல. எண்பது அல்லது தொண்ணூறுகள்ல பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும். சின்ன வயசுல நமக்கு பொங்கல் தீபாவளிக்கு துணி எடுக்க பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. இங்கேயும் துணி வணிகம் நடந்த பதிவு இருக்கு. அப்படின்னா அந்த காலத்துல இந்த எதிர்கோட்டை பகுதி ஒரு நகர பகுதியா இருந்திருக்குமோன்னு தோணுது. இது கோயிலுக்கு உள்ளேயே இருக்கிற அம்மன் சன்னதி. கல்வெட்டுகள் தவிர வேற ஏதாவது தடயங்கள் இருக்கான்னு தேடினப்ப ஒரு கஜலட்சுமி சிற்பமும் நந்தியும் இங்க இருந்துச்சு. ரெண்டுமே பழமையானவை தான். ஆனா இந்த கஜலட்சுமி சிற்பத்துக்கு என்னால காலத்தை கணிக்க முடியல. ஆனா நந்தி சிற்பத்தை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இந்த நந்தியோட அமைப்பு நாம ஏற்கனவே வாழவந்தாள்புரம் மற்றும் முத்தா நதியில பார்த்த மாதிரியே இருக்கு. அந்த ரெண்டு நந்திகளுமே சோழர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு ஒரு பதிவு இருக்கு. எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்த சுனைக்குடி படாரர் முற்கால பாண்டியர்களுக்கு அப்புறமா வந்த சோழர்கள் காலத்திலையும் வழிபாட்டுல இருந்திருக்கிறாரு அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு சின்ன கிராமத்துக்கு வெளியே அமைதியான கிராமத்து கோயிலா இருக்கிற இந்த இடம் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய நகரம். இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இங்க இருக்கிற பாண்டிய பதிவு அழியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வரலாற்று செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வரலாற்று பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.